திருவண்ணாமலையில் மயானக் கொள்ளை வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஊர்வலத்தில் ஈசான சுடுகாடு நோக்கி செல்லும் வழியில் பக்தர்கள் காளி, சிவன், முருகன், கிருஷ்ணர் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களின் வேடம் அணிந்து பக்தி பரவசத்துடன் நடனமாடி வருகின்றனர். காளி வேடம் அணிந்தவர்கள் மண்டை ஓடு மாலை, நீண்ட நாக்கு உள்ளிட்டவைகளை அணிந்து நடனமாடுவதை ஏராளமான பக்தர்கள் பரவசத்துடன் கண்டு மகிழ்ந்தனர். மேலும் மயான கொள்ளை திருவிழாவின் பொழுது திருவண்ணாமலையைச் சேர்ந்த விஜய் ரசிகர் ராயல் கார்த்தி என்பவர் தவெக கட்சியின் கோட்பாட்டை வெளிப்படுத்தும் வகையில் காளி வேடம் அணிந்து காளியம்மனை காவல்துறையாகவும் குற்றவாளிகளை கைதிகளாகவும் காட்சிப்படுத்தி மது ஒழிப்பு, நீட் எதிர்ப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு, பாலியல் பலாத்காரம், மழை வெள்ள பாதிப்பு, பரந்தூர் விமான நிலைய விவகாரம் உள்ளிட்டவைகளை 8 கையினால் காட்சிப்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலான மாகாளியம்மன் வேடத்தில் மயான சூறை விழாவின் பொழுது வலம் வந்தார்.